எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. நம்மளோட சேனலில் எளிமையான வழிபாடுகள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது, அதாவது நம்ம தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அதாவது ஒரு நேரம் கஷ்டப்பட்டு ஒரு நேரம் நல்லா இருந்தோம் அப்படின்னாக்கா அது ஒன்றும் தெரியாதுங்க. நேரம் சரியில்லை, கிரக கோளாறு அப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஆனாலும் கூட தொடர்ந்து எந்த நேரமும் ஒரு வறுமை நிலை, ஒரு நல்ல விஷயம் வீட்டில் நடக்கிறதே கிடையாது. நடந்தாலும் அது ஏட்டிக்கு போட்டிக்காக முடிஞ்சு போயிடுறது. பிள்ளைங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையிறது கிடையாது. அப்படியே திருமணம் இந்த மாதிரி செஞ்சு வச்சாலும் கூட அவங்க நல்லபடியாக வாழாமல் மறுபடியும் நம்ம வீட்டில் வந்து தங்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமையே இல்லாமல் எந்த நேரமும் எந்த நேரமும் வீட்டில் சண்டையாகவே இருக்கிறது. இப்படியெல்லாம் வீடு எந்த நேரமும் அதர பதற இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னாக்கா கண்டிப்பாங்க இது பெண் சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஜோசியர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்படி இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பெண் சாபத்துக்கு வந்துங்க வழிபாடோ பரிகாரமோ எதுவுமே கிடையவே கிடையாது. இருந்தாலும் கூட நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த யாரோ கண்ணுக்கு தெரியாதவங்க நமக்கோ நமக்கோ நாம் தெரிஞ்சும் தெரியாமல் செய்த தவறுகள்னாலேயோ எதனாலேயோ நாம் அவங்களுக்கு தீங்கு இழைச்சிருக்கலாம். அதனால் அவங்களுடைய வாழ்க்கை தடம் மாறி இருக்கலாம். அதனால் அவங்க வாழ்க்கையை கூட இழந்திருக்கலாம். அதனால அவங்க வயிறு எரிஞ்சு கொடுக்கக்கூடிய சாபம், அப்படியாப்பட்ட சாபம் மட்டும்தான் பலிக்கும். சும்மா போகிற போக்கில் பேசிட்டு நான் சாபம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பலிக்காதுங்க. அதனால அப்படியாப்பட்ட பா சாபம் நமக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னாக்கா அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பிற பெண்களை மதிக்கணும். மூத்த பெண்கள்கிட்ட, அதாவது வயதில் மூத்தவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் நீங்கள் உங்கள் கணவராகட்டும் உங்கள் குழந்தைகளாகட்டும் எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கணும். முடிந்த வரைக்கும் தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. வாரம் வாரம் பசுமாட்டுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே வாங்க. கோயிலுக்கு என்னெல்லாம் வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க. இது ஒரு தடவை செஞ்சு அது ஒரு தடவை மாறி மாறி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஆடி மாதம் பிறக்க போகுதுங்க. அந்த ஆடி மாதத்தில் முதல் வெள்ளி, மூணாம் வெள்ளி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கணக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் உங்கள் வீட்டில் மஞ்சள், குங்குமம், பூவு, வளையல், ஒரு ஜாக்கெட் பெட்டு, முடிஞ்சால் ஒரு புடவை எடுத்து வச்சு யாராவது மனசார வேண்டிக்கிட்டு யாருக்காவது வயசில் மூத்தவங்களுக்கு நீங்கள் கொடுங்க. கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அது கூடவே ஒரு வேளை சாப்பாடும் வாங்கி கொடுங்க. வீட்டுக்கே கூப்பிட்டு கொடுத்து சாப்பிட வச்சு அனுப்புறதுனாலும் அப்படி செய்யலாங்க. அப்படி செய்கிறது தான் ரொம்பவும் உத்தமம். அப்படி முடியாதவங்க, ரொம்பவும் ஏழ்மை நிலைமையில் இருக்கிறவங்களாலலாம் அப்படியெல்லாம் முடியாது. அதனால இப்படி செய்ய ஆரம்பிங்க. நீங்களும் நாலு பேரை வீட்டுக்கே கூப்பிட்டு செய்கிற அளவுக்கு நல்லபடியாக வருவீங்க. முன்னோர்களோ நாங்களோ தெரிஞ்சும் தெரியாமல் செய்த பிற பெண்களுக்கு செய்த அந்த பாவங்கள், அவங்க எங்களுக்கு கொடுத்த சாபங்கள் அத்தனையும் தீரணும். அந்த பெண்ணோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மனசார அவங்கள நினச்சி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொடுங்க.
கண்டிப்பாங்க, இது ஒரே தடவையில் தீர்ற விஷயம் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து முடிகிறப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாங்க, ஒரு நாளே இல்லைன்னா ஒரு நாள் அவங்களும் மனமிறங்கி, அவங்களும் பெண் தான், அவங்களும் மனமிறங்கி உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த வழிபாடை செஞ்சுக்கிட்டே வாங்க. எளிமையான வழிபாடு தான் சொல்லியிருக்கேன். நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.